அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மது நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடுன்றதை நம்ம தெளிவாக தெள்ள தெளிவாக பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்ன, எதனால் மது ஒருத்தன் குடிக்கிறான்னா அவன் செத்து போகிறத பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. குடிக்கிறான், உடம்பு சரியில்லாமல் செத்து போகிறான். ஒருத்தர் கூட நம்ம கடைசியாக ஒரு காணொலி போட்டிருப்போம், குமார்னு சொல்லிட்டு. அவருடைய ஏஜ் 47, வயிறுலாம் நல்லா வீங்கி கணையெல்லாம் கெட்டு போய் இருக்கார். அதை பார்த்துட்டு நமக்கு ஒரே வருத்தம். அந்த வருத்தத்திலே அந்த பதிவை பதிவிடணும்னு சொல்லிட்டு பதிவிடுறோம். அந்த மனுஷன் தன்னுடைய வாழ்நாளை எண்ணிக்கிட்டு இருக்காரு. ரைட்டு, அவர் குடித்தாரு, அவருடைய வாழ்நாளை அவர் எண்ணிக்கிட்டு இருக்காரு, தப்பு இல்லை. சிக்கலை சார்ந்த ஒரு 5 இஸ்லாமிய சகோதரர்கள், ஒரு மாற்று மத சகோதரர், கிட்டத்தட்ட 6 பேர். நீ போயிட்டு காரைக்காலில் போயிட்டு வாங்கி குடிக்கணும்னா நீ குடிக்கலாம், தப்பு கிடையாது, எடுத்துட்டு வா, தப்பு இல்லை. டிரைவர் ஒருத்தரையாவது தெளிவான நிலையில் வச்சுருந்துருக்கணும். இல்லை, அவ்வளோ வேகமாக கார் வந்து அந்த சிசிடிவி கேமராவில் பார்க்குற ஒரு சகோதரர் ஸ்கூட்டியில் போகிறாரு, செய்வதறியாது, ஒன்றுமே புரியல அவருக்கு. அந்த கார் அவ்வளோ வேகமாக வரும்பொழுது அப்படியே நிற்கிறாரு, அடித்து தூக்குறானுங்க. இந்த 6 நாய்ங்களுக்கும் ஒன்றும் ஆகலை. இவனுங்க எவனாவது எதனா ஆயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது, தப்பு செஞ்சான் தண்டனை அனுபவிக்கிறான், போயிட்டு போகிறான், தப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு சகோதரர் கிட்டத்தட்ட ஒரே அடி தான் அடித்து தூக்குறதுல ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. அந்த சகோதரருக்கு 2 வயதில் ஒரு குழந்தை இருக்கு. அந்த தாய் வந்து கதறாங்க. அந்த 2 வயது குழந்தையின் தாய், அந்த இறந்து போன அந்த சகோதரருடைய தாய் மனைவி கதறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்பா அப்பான்னு கேட்பியே, உனக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு கேட்குறாங்க. அது கேட்கும்போது நிச்சயமாவே கண்ணு கலங்குது, நமக்கு கண்ணு கலங்குது. அந்த வலி வேதனையை உணர்ந்து தன்னுடைய கணவர் இதோடு நமக்கு வரமாட்டார், தன்னுடைய குழந்தைக்கு தகப்பன் இல்லை, அந்த குழந்தைய எப்படி வளர்ப்பாங்க, செத்துட்டாரு, சாவடிச்சிட்டீங்க, இந்த 6 பேரும் சேர்ந்து சாவடிச்சிட்டீங்க, தப்பிச்சும் ஓடிட்டானுங்க. அந்த குழந்தை தகப்பன் இல்லை என்ற ஒரு வலி வேதனையோடவே வளர்ந்துட்டு இருக்கோம். அப்பான்றது ரொம்ப முக்கியம், அம்மாவும் ரொம்ப முக்கியம், அம்மாவும் அதி முக்கியம், அம்மா தான் ரொம்ப முக்கியம். ஆனால் தகப்பன்றது இல்லைன்னா அந்த குடும்பமே வந்து அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு திக்குமுக்காடிடுவாங்க. இது வந்து இளம் விதவைகளை நீங்கள் குடிக்கிறவன் செத்துப்போ, தப்பு இல்லை. குடிக்கிறவனால ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. இவ்வளோ ஆக்சிடென்ட் நடந்தும் இளம் விதவைகள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே தான் இருக்கு.
குடியினால் இறந்தவர்கள் என் எண்ணிக்கை நான் நிறைய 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 கேள்விப்படும் பொழுது எல்லா கிட்டத்தட்ட 10 மரணங்கள் ஏற்படுதுன்னா 10ல் 6 மரணம் குடியினால் ஏற்படக்கூடிய மரணமாக இருக்கு. இயற்கை மரணங்கள் இப்பெல்லாம் இல்லை. நம்ம நினச்சி பாருங்களேன், வேலைவாய்ப்பு கேட்டு யாருமே போராடுறது கிடையாது. 12 மணி ஆனால் ஒயின் ஷாப் வாசலில் தான் இருக்கான். நீ இரு, நீ செத்துப்போ, அதை பற்றி கவலையே இல்லை. உன்னால் இன்னொருத்தருக்கு ஏன் மரணத்தை ஏற்படுத்துற? இப்போ அந்த 6 அக்யூஸ்ட் இருக்காங்கல்ல, கொலை செய்த குற்றவாளிகள், கொலை குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் மீது என்ன வழக்கு? லைசன்ஸ் போடுங்க, அவங்கள ஜெயிலில் போடுங்க, அது இல்லை. அவர்களுக்கு தூக்கு தண்டனையாக கொடுக்க முடியும்? அதுவும் முடியாது. இந்த 6 பேருமே வந்து மிகப்பெரிய கிரிமினல் குற்றவாளிகள். ஏன்னா ஒருத்தன் ஏய் குட்ரா ஒரு குவார்டர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே டிரைவரை உசுப்பேத்துறீங்க. இல்லை ஒரு டிரைவர் போட்டு வாங்க, மீதி எல்லாரும் வர்றீங்க, மொடக்கா குடிச்சிட்டு போங்க. ஒரு 500 முறை சிக்கல்லேருந்து காரைக்கால் வந்து குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பாடம் கட்டி ஏற்றிடுவாங்க. இஸ்லாமியர்கள் என்ற பெயரில் வேறு நீங்கள் வர்றீங்க. உங்கள் பெயர்களை கேட்டோடனே கொதிச்சு போச்சு. மது என்பது ஹராம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு சகோதரரை அநியாயமாக கொலை செஞ்சுட்டீங்க. அந்த குடும்பத்திற்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு தெரியல. இது கொலை குற்றத்தில் வரும். இது நிச்சயமாகவே கொலை குற்றம் தான். இது அநியாயமாக அந்த நபர் வந்து லெஃப்டில் ஓரமாக இருக்கார், அந்த பக்கம் போயிட்டு இருக்க கார் இப்படி வந்து அடிக்குது. அந்த காணொலிகள் பார்க்கும் பொழுது கண்கள் கலங்குது. இப்படிப்பட்ட குடியினால ஒரு குடும்பம், நீ உன் குடும்பம் கெட்டு போகிறத பற்றி கவலையே இல்லை. நீ குடிக்கிறன்னா தண்டனை அனுபவிக்கிற, செத்துப்போ. உன் குடும்பம் அதை பற்றி கவலைப்படும், உன் குடும்பம் தான் பாதிக்கப்படும். உன் குடும்பம் பாதிக்கப்படுறதுல தப்பு கிடையாது. குடிக்கிறவன் நீ, அதனால உன் குடும்பம் பாதிக்கப்படுது. இன்னொருத்தன் குடும்பத்தை அப்படி நடுத்தெருவில் நிற்க வச்சிருக்கீங்க. மதுவினால் ஏற்படும் மரணம், இதை தடுப்பதற்கு என்ன வழி என்பதை சிந்திக்க வேண்டும். மது குடிப்பது அவரவர் தனி விருப்பம், அதை பற்றி தப்பில்லை. அடுத்தவர்களை கொலை செய்யும் அளவிற்கு உங்களுடைய மது கொண்டு போய் செல்கிறது என்று சொன்னால் அப்பேற்பட்ட மது தேவையா என்பதை தயவு செய்து சிந்தியுங்கள். மதுவை தவிர்ப்போம். மரணமில்லா வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. மதுவினால் ஏற்படும் மரணங்களையும் தவிர்ப்போம் என்பது கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.